எழுத்தாளர் Harsha Kumar அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே, அத்தியாயம் 45. பாவமாக மூஞ்சை வைத்துக்கொண்டு எழுந்து நின்றவள், சாரி சார், தெரியாம பண்ணிட்டேன். எனக்கு போன பிராக்டிக்கல் கிளாஸ்ல டைட்ரேஷன் கலர் சுத்தமா வரல. நீங்களும் என்ன திட்டிட்டே இருந்தீங்க. அதனாலதான் அத்தைக்கிட்ட சொல்லி கலர் குளமா வாங்கிட்டு வந்து கலந்து விட்டேன். கலர் கரெக்டா வந்துருச்சு. ஆனா சாரி சார், இனிமே இப்படி பண்ண மாட்டேன் என்றதும் அதை கேட்ட விக்ரமன் அப்படியே உறைந்து நின்று விட்டான். கோவத்தை கக்கும் விழிகளுடன் மா மா என கத்தவும் பார்வதி அடுப்படியில் நின்றவர் என்னமோ ஏதோ என பதறியடித்து ஓடி வந்தாள். அவன் கத்தியதில் ஆடல் அரசிக்கே ஒரு நிமிடம் தூக்கி வாரி போட்டது. என்னடா எதுக்கு இப்படி கத்துற, ஒரே படபடப்பா இருக்கு என ஆடலை பார்க்க ஆடல் கண்கள் கலங்க நின்றிருந்தாள். பார்வதிக்கு அவளை பார்த்ததும், ஐயோ ஏண்டா புள்ள அழறா, என்னடா பண்ண அவள என திட்டியபடி ஆடலை நோக்கிச் செல்ல, மா நெல்லுங்க என கையை காட்டி நிறுத்தியவன், என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, வர வர ரொம்ப மோசமா போறீங்க, இவ கூட சேர்ந்துட்டு இல்லாத ஃப்ராடு வேலைய பார்த்துட்டு அலையறீங்க, கோலமாவ கொட்டி கொடுத்து பிராக்டிக்கலுக்கு அனுப்பியிருக்கீங்க, விடிய விடிய இவ படிக்க நானும் கண்ணு முழிச்சு சொல்லி கொடுத்த என்ன பார்த்த கேன பையன் மாதிரி இருக்கா என கர்ஜிக்கும் குரலில் கத்தவும் பார்வதி ஆடலை பார்த்தாள். ஆடல் தலையை குனிந்தபடி நிற்க, டேய் என்னடா ரொம்ப பேசுற, பசங்க வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே, பாவண்டாவ ஒண்ணுமே புரியலன்னு புலம்புனா. நான் தான் அந்த ஐடியாவை கொடுத்தேன், என்ன வேணும்னா திட்டிக்கோ, அவளை விடுடா, எதுவும் சொல்லாத என கெஞ்சினாள். சும்மா நிறுத்துங்கம்மா உங்க டிராமாவை, ஏதோ உங்க அண்ணன் பொண்ணுன்னு ரொம்ப செல்லம் கொடுக்குறீங்க, இவ படிப்புக்கு தான் லாய்க்கு இல்லைன்னு பார்த்தா பண்றது ஃபுல்லா ஃப்ராடுத்தனம், வாயை திறந்தாலே பொய் தான் வருது. இந்த மாதிரி மக்கு மட சாம்பிராணிய கல்யாணம் பண்ணதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம். எல்லாரும் சேர்ந்து என் தலையில இதை கட்டி வச்சு உயிரை வாங்குறீங்க, ச்ச என வார்த்தைகளை அள்ளி எறிய, டேய் இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்குடா இப்படியெல்லாம் பேசுற, பாவண்டாவ, நீ பேசுறது எனக்கே கஷ்டமா இருக்குடா தம்பி என கண்ணீருடன் பார்வதி சொல்ல, இந்த எக்ஸாம் முடியிற வரைக்கும் நீங்க இவகிட்ட தயவு செஞ்சு பேசாதீங்க, உங்களாலதான் அவ கெட்டு போறா, பிளீஸ்மா இங்க இருந்து போங்க முதல்ல என கத்த பார்வதிக்கே ஒரு மாதிரியாகி போனது. எதுவும் சொல்லாமல் ஆடலை திரும்பி திரும்பி பார்த்தபடியே சென்று விட்டாள். ஆடல் தலை குனிந்து அழுதபடியே நிற்க, அடச்சா நிறுத்து, ஆவுனா உடனே ஆத்து தண்ணிய திறக்க வேண்டியது, அப்படி என்னடி திமிரு உனக்கு, இவன் என்ன சொல்றது நாம என்ன கேக்குறதுன்னு தானே இருக்கா, இனிமே ஒழுக்கமா இருக்கிறதுனா இரு, இல்லனா உன் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேரு என மிரட்டி விட்டு அங்கிருந்து வேகமாக சென்று விட்டான். அவன் சென்ற பின் குளியல் அறைக்குள் சென்று அமர்ந்த ஆடல் அழ ஆரம்பித்து விட்டாள். அப்பா, எதுக்குப்பா என்ன கல்யாணம் பண்ணி அனுப்புனீங்க? இங்க நான் நானாவே இல்லப்பா, பிடிக்கலப்பா. அங்க வந்தாலும் நீங்களாம் ஏதாவது சொல்லி அனுப்பி வைக்கிறீங்க.
ஏன்பா இப்படி? இப்ப நான் எங்கப்பா போறது? யாருமே இல்லாத மாதிரி இருக்குப்பா என தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டாள். விக்ரமனுக்கு அவள் செய்யும் சேட்டையால் கூட இவ்வளவு கோபம் இல்லை. அவன் கிளாஸில் அசோக்கிடம் கை கொடுத்து பேசியதை வெளிப்படையாக கேட்க முடியாமல் இந்த விஷயத்தில் மொத்த கோபத்தையும் காட்டிவிட்டு சென்று விட்டான். அவன் ப்ரொஃபஸராக இருந்தாலும் தன்னவள் வேறு ஒரு ஆண்மகனிடம் பேசுவதை ஒரு கணவனாக ஏனோ ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இரவு 11 மணிக்குத்தான் விக்ரமன் வீட்டிற்கு வந்தான். என்னதான் கோபம் இருந்தாலும் தான் அளவுக்கு அதிகமாக பேசிவிட்டோமோ என வருந்தி அவளை பார்க்க அறைக்கு செல்ல அங்கு ஆடல் இல்லை. அவள் சம்பந்தப்பட்ட பொருட்களும் இல்லை. விக்ரமனுக்கு மண்டை வெடிப்பது போல இருந்தது. தான் பேசிய பேச்சில் வீட்டை விட்டு சென்று விட்டாலோ என பதறியவன் தன் தாயின் அறைக்கு சென்று பார்க்க அங்கு ஆடல் இரண்டு கால்களையும் குறுக்கி குழந்தை போல் பார்வதியை ஒட்டி படுத்திருந்தாள். அதை பார்க்கவும் தான் அவனுக்கு மூச்சே வந்தது. கதவை மெதுவாக சாத்திவிட்டு மீண்டும் தனதறைக்கு சென்றவனுக்கு தூக்கம் வரவில்லை. அவனுக்கு ஆடல் அழுதது மட்டுமே மண்டைக்குள் ஓடியது. அவள் இல்லாத அறையில் உறங்குவதும் கடினமாகத்தான் இருந்தது. ஆனாலும் ரொம்ப பேசிட்டடா விக்ரம், எப்படியாச்சும் சமாதானப்படுத்தணும். ஆனா எக்ஸாம் முடியட்டும். இப்ப சமாதானப்படுத்தினா திரும்பவும் சேட்டை பண்ணுவா. ஒரு வாரம் ஆகட்டும் என்ன நினைத்து கொண்டு உறங்கினான். அழகான காலை வேளையில் அகிலத்தை காண வந்தான் ஆதவன். விக்ரமன் எழுந்து உடற்பயிற்சி செய்துவிட்டு வந்தவன் ஆடல் சோஃபாவில் அமர்ந்து படித்துக் கொண்டிருப்பதை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே பார்வதி கொடுத்த காஃபியை குடித்துக் கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்த பின் ஆடல் பார்வதி அறையிலேயே குளித்துவிட்டு கல்லூரிக்கு கிளம்பி வெளியே வந்தவள் விக்ரமன் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு சோஃபாவில் சென்று அமர்ந்து கொண்டாள். பார்வதி ஒரு தட்டில் சப்பாத்தியை எடுத்து சென்றவள் ஆடலுக்கு எப்போதும் போல ஊட்டிவிட ஆடல் சாப்பிட்டபடியே படிக்க அங்கு நடப்பதை விக்ரமன் பார்த்து கொண்டு தான் இருந்தான். வேகமாக சாப்பிட்டு முடித்தவள் பயத்தா டைம் ஆகிருச்சு என வேகமாக ஓட விக்ரமன் அப்போது தான் சாப்பிட்டு கை கழுவ சென்றான். ஆடல் தனது அப்பாவை பார்த்துவிட்டு தான் சென்றாள். அதை அவள் பின்னால் வந்த விக்ரமனும் பார்த்து தெரிந்து கொண்டான். எப்போதும் போல செம் எக்ஸாமை முடித்துவிட்டு அரட்டை கேலி என அந்த ஒரு வாரம் சென்றது. கடைசி பரீட்சையில் ஆடல் எப்போதும் போல முதல் ஆளாக கிளம்பி இருக்க விக்ரமன் சிறிது லேட்டாகத்தான் கிளம்பினான். ஆடல் தனது வீட்டிற்கு சென்ற அனைவரையும் பார்த்துவிட்டு எப்போதும் போல கல்லூரிக்கு சென்று கொண்டிருக்க திடீரென ஸ்கூட்டி டயர் வெடிக்க ஓரமாக வண்டியை நிறுத்திவிட்டு வேறேதும் வண்டி வருகிறதா என பார்க்க ஆட்டோவிலிருந்து பஸ் வரைக்கும் செம ரஷ்ஷாக இருக்க ஆடலால் ஏற முடியவில்லை. ஆடலுக்கு தலை வெடிப்பது போல இருந்தது. எக்ஸாமிற்கு டைம் ஆக என்ன செய்வது என தெரியாமல் சிவாவிற்கு போன் செய்தாள். அவன் ஏற்கனவே காலேஜிற்கு வந்துவிட்டான் என்பதால் அவன் வந்து அழைத்து கொண்டு செல்வது வீண் வேலை என நினைத்தவள் தலையில் கை வைத்தபடி நிற்க அப்போது விக்ரமன் தனது பைக்கில் வந்து கொண்டிருந்தான். ஆபத்துக்கு பாவம் இல்ல, இவர்கிட்ட தான் ஹெல்ப் கேட்கணும் என நினைத்தவள் கை காட்டி நிறுத்த பார்க்க விக்ரமனின் பின்னால் அமர்ந்திருந்த ஆளை பார்த்து சட்டென கையை இறக்கி வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். விக்ரமனும் ரோடு டிராபிக்காக இருப்பதால் அவளை கவனிக்கவில்லை. விக்ரமனின் பின்னால் சாந்தி மேம் தான் அமர்ந்திருந்தாள். இருவரும் பேசி சிரித்தபடி செல்வதை பார்த்த ஆடலுக்கு வயிறு எரிந்தது. இருக்கிற கடுப்புல இதுங்க வேற, என்னடா வாழ்க்கை இது, இந்த வலிய மட்டும் தாங்கிக்க முடியல என தன்னை நினைத்து நொந்து கொண்டாள். அந்த வழியாக அசோக் வர ஆடலை பார்த்து விட்டான். ஆடல் என்னாச்சு, எதுக்குங்க நிக்கிற, உன் ஸ்கூட்டி எங்க என கேட்க, வண்டி டயர் வெடிச்சிட்டு பஸ்க்காக வெயிட் பண்றேன் என சொல்ல, ஹே பஸ் எல்லாம் பாரு எவ்வளவு ரஷ்ஷா இருக்குன்னு, பாதி ஸ்கூல் பிள்ளைங்க தொங்கிட்டு போறாங்க, எப்படி போவ, வா வண்டியில ஏறு. பைக்லயா, உன்னோடையா? இல்ல பரவாயில்ல நீ போ, இப்ப பஸ் வந்துரும். மறந்துட்டியா, அன்னைக்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், இப்ப எதுக்கு யோசிக்கிற, எக்ஸாம்க்கு வேற டைம் ஆகிருச்சு என அவசரப்படுத்த ஆபத்துக்கு பாவம் இல்லை என ஆடலும் ஏறிக்கொண்டாள். கல்லூரிக்குள் நுழையும் நேரம் எக்ஸாமிற்காக முதல் பெல் அடிக்கப்பட்டது. வண்டியில் இருந்து இறங்கியவள் அசோக்கிடம் எதுவும் சொல்லாமல் வேகமாக ஹாலுக்கு ஓடிவிட்டாள். அசோக்கும் ஹாலுக்கு சென்று விட்டான். இருவரும் ஒன்றாக வண்டியில் வந்து இறங்குவதை விக்ரமன் தனக்கு கொடுக்கப்பட்ட ஹாலுக்கு செல்லும் போதே பார்த்து விட்டான். விக்ரமன் தனது பைக்கை பார்க் செய்யும் போதே ஆடலின் ஸ்கூட்டி இல்லாததை கவனித்து விட்டான். அவளுக்கு கால் செய்து பார்க்க போனும் not reachable என வந்தது. எப்படியும் வந்து விடுவாள் என நம்பியிருந்தான். ஆனால் இப்படி அவனுடன் வண்டியில் வருவாள் என அவன் எதிர்பார்க்கவில்லை. விக்ரமனால் கோவத்தை அடக்க முடியவில்லை. வீட்டுக்கு வரட்டும், இருக்கு அவளுக்கு என உள்ளுக்குள் தனது கோவத்தை இரட்டிப்பாக வளர்த்து கொண்டான். எவ்வளவு சொன்னாலும் அடங்க மாட்டா, இன்னைக்கு வா இருக்கு உனக்கு என்றெண்ணிக் கொண்டவன் ஹாலுக்கு சென்று விட்டான். கெமிஸ்ட்ரி சார் மட்டும் பாட்னி மேம் கூட ஜாலியா பைக்ல போலாமா? தொடரும்.